Welcome to Andal Tailoring Institute. இன்றைக்கி பாபின் எப்படி நூல் சுற்றுது அப்படின்னு பற்றி நான் சொல்லித்தரேன் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாபின் ஒன்று இல்லையா, நூல் சுற்றுது உங்களுக்கு தெரியலையா, நூல் எப்படி சுற்றுன்னு சொல்லி தருவாங்க. இப்போ ஒவ்வொரு மிஷினில் ஒரு டிஃப்ரெண்ட் சொல்லி தரேன் பாருங்கள். இப்போ இந்த தையல் மிஷின் பார்த்தீங்கன்னா பாபின் ஒண்டர் இல்லை. அதே தையல் மிஷினில் இங்கே பாபின் ஒண்டர் இருக்குது. ஆனால் பாபின் ஒண்டர் இருந்து உங்களுக்கு வேலை செய்யலையா, சரி எப்படிலாம் சுற்றலாம் பார்த்துக்கலாம். சின்ன டெஸ்ட் இருக்குல்ல, இந்த டெஸ்ட்லையும் சுற்றலாம், மோட்டா ஊசியில் சுற்றலாம், பாபின் ஒண்டர் சுற்றலாம். நான் ஒவ்வொன்றும் சொல்லி தரேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து த்ரெட்டை வந்து எடுத்துங்க. இது பாபின். நூலை வந்து கையில் இப்படி பிடிச்சிக்கிட்டு 1 2 3 4 தான் சுற்றுங்க. சுற்றிக்கிட்டு வேறு சின்ன ஸ்க்ரூடரோ எது இருந்தால் ஒரு ஸ்டிக்கு ஒரு எது இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து வீலை ஓட விடுங்க. ஓட விட்டுட்டு இந்த பாபினை இந்த வீலை வைக்கணும். இப்படி புஷ் பண்ணால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாபின் இதில் புஷ் அழுத்தணும். அழுத்திங்கன்னா இப்படியும் சுற்றலாம். இது ஒரு மெத்தட் இல்லையா. சின்ன நம்ம உங்கள் வீட்டு கண்டிப்பாக இருந்திருக்கும் மோட்டா ஹவுஸ் இருக்குல்ல, இந்த மோட்டா ஹவுஸ் எடுத்துங்க. இதையும் இப்படி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மிஷின் ஓட விடுங்க. ஓட விட்டுட்டு ஃப்ரண்ட்டில் தான் வரணும், ரிவர்ஸில் போகக்கூடாது. ரிவர்ஸ் வந்து சுற்றாது, ஃப்ரண்ட் தான் வரணும். சுற்றிட்டு இதையும் அந்தமாதிரி புஷ் பண்ணுங்க. புஷ் பண்ணால் வரும். இது ஒரு மெத்தட். இன்னொன்று பாபின் வைண்டர். இது கடையில் விற்கும் பாபின் வைண்டர் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இது உள்ளே வச்சு புஷ் பண்ணுங்கள். நல்லா புஷ் பண்ணிட்டா லாக் ஆகிடும். இது வைக்கக்கூடாது, இப்போது இந்த வீல் தான் வைக்கணும். 15 நிமிஷம் ஃபஸ்ட்டு ஓட விடுங்க. ஓட விட்டு இந்த வீல் இருக்குங்களா, இந்த வீல் வந்து விட்டு சுற்றுங்க. நல்லா ஸ்பீடாக இருக்கும். இதேமாதிரி என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா இந்த நூல் டைட்டாக இழுத்து பிடிக்கணும். இந்த வீலை வந்து நல்லா அழுத்தணும். இந்த வீலை இழுத்து பிடிச்சிங்கன்னா கரெக்டாக டைட்டாக சுற்றணும். லூஸாக சுற்றுனீங்கன்னா சிக்கு சிக்கு ஆகிடும். ஃபஸ்ட்டு ஓட விடுங்க. இது நல்லா அழுத்துங்க. அழுத்திக்கிட்டு இது டைட்டாக டைட்டாக பிடிச்சிங்கன்னா கரெக்டாக ஈவனாக உங்களுக்கு டைட்டாக சுற்றும். அப்போது தையல் வந்து உங்களுக்கு முத்து முத்தாக இருக்கும், சிக்கு சிக்காக வராது. இதே மாதிரி எந்த அளவுக்கு நீங்கள் பாபின் சுற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதே ஈவனாக சுத்தம், அதே சமயம் டைட்டாக வரும் உங்களுக்கு. இப்போ வந்து இது ஃபுல்லாக நிரப்பக்கூடாது, ஒரு எம்எம் கேப் வச்சுக்கோங்க. கேப் வச்சுக்கிட்டா உங்களுக்கு பாபினில் கேஸு ஃப்ரீயாக சுற்றி சுற்றி வரும். இப்போ பண்ணியாச்சு.
இப்போ நம்ம சுற்றிட்டோம்ல, சுற்றின பிறகு எப்படி பாபின் கேஸ் போடணும் பாருங்கள். இந்த உள்ளார போட்டு இப்படி வளைச்சிங்கன்னா இப்படி வரும். இது இப்படி தான் வரணும், இப்படி தான் வரணும். அதே மாதிரி இதை ரிவர்ஸ் போகக்கூடாது. ரிவர்ஸ் போட்டு இப்படி இழுத்தீங்கன்னா இப்படி வந்து இல்லை, இப்படி வரக்கூடாது. இப்படி வந்தால் ஸ்டக் ஆகும், ஸ்டக் ஆகும். அதனால் இப்படி தான் வரணும். உள்ளார போடுங்க. இந்த கேப் இருக்குல்ல, இந்த கேப் வழியாக வலிச்சிங்கன்னா இப்படி வந்துடும். இழுத்தா நைஸாக வரணும். ஓகேங்களா? இது பாபினிக்கு போகிற மெத்தட். நூல் எப்படி அப்ளை பண்ணுறேன் பாருங்கள். நூலை வந்து இதில் போட்டு இதில் போடணும். First step, second step, third. இந்த பாருங்க, இந்த டிஸ்க் இருக்குல்ல, இந்த டிஸ்க்கு உள்ளார தான் போடணும், வெளியில் வரக்கூடாது. அப்புறம் டேக் ஆஃப் லிவர் இது இருக்குல்ல, இது பேர் டேக் ஆஃப் லிவர். ஏன் டேக் ஆஃப் லிவர் அப்படின்னு சொல்கிறோம்னா, உள்ளே இருக்க த்ரெட்டை வந்து அது மேலே தூக்கிட்டு வரும். அதனால் அது பேர் டேக் ஆஃப் லிவர். பாபின் கேஸ் போகிறோம்ல, அந்த த்ரெட்டை மேலே தூக்கிட்டு வரும். அதுக்கப்புறம் சைடு, அதுக்கப்புறம் வந்து நீடில். நீடில் போட சொல்ல கொஞ்சம் கட் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு போயிடும். போட்டிங்கன்னா இப்படி எடுத்தீங்கன்னா உள்ள இருக்கிற த்ரெட்டை இது வந்துச்சுவாங்க, உள்ள இருக்கிற த்ரெட்டை மேலே அழகாக வந்துடும். போட்ட பிறகு ப்ரெஷர் போட தூக்கிட்டு கீழே அமுச்சிடணும். இதான் நூல் செட்டிங் மெத்தட். ஃபஸ்ட்டு வந்து step 1, step 2, step 3, step 4, 5, 6, மொத்தம் வந்து 5 ஸ்டெப் வரும். இதான் வந்து பாபில் நூல் சுற்றி நூல் செட்டிங் பண்ண மெத்தட். இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் மாட்டி பாருங்கள். டவுட்னா கமெண்ட்ஸ் இருக்கான்னு சொல்லித்தரேன். நன்றி, வணக்கம்.